அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவிடமிருந்து ஏராளமான அருளை, நியாமத்துகளை ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்வில் பல நேரங்களில் பல்வேறு வகையான துன்பங்களையும் சோதனைகளையும் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். நாம் அனுபவிக்கிற அருள் கிருபைகள் என்ன என்று நாம் நம்மிடத்திலே ஒரு கேள்வி கேட்டால், அல்லது நம்மிடத்திலே நமக்கு வழங்கப்படுகிற துன்பங்கள், சோதனைகள், தண்டனைகள் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டால், நம்ம எல்லாரிடமுமே அதற்கு ஒரு திட்டவட்டமான பதில் இருக்கிறது. நாம் எதையெல்லாம் இன்னைக்கு விரும்புகிறோமோ, எதை தேடி ஓடுறோமோ, நம்முடைய வியாபாரத்தில் பெரிய பரக்கத்து செய்யப்பட்டு நிறைய பொருளாதாரம் வாரி குவிக்கப்பட்டது என்று சொன்னால் நம்ம அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு வழங்கப்படுகிறது. நிறைய பிள்ளை செல்வங்கள் இருந்துச்சுன்னா அல்லாஹ்வுடைய அருள் வழங்கப்படுது. நல்ல ஆரோக்கியமா இருக்கிறாரு, நல்ல கண் பார்வை தெரியுது, உடல் உறுப்புகள் எல்லாம் நல்ல முறையில் இயங்குது, அவருக்கு எந்த வகையான ஆரோக்கிய கோளாறும் இல்லை, சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்து இருக்கிறது, மக்கள் எல்லாம் அவரை பெரிய மரியாதையா பார்க்கறாங்க, அவருக்கு இந்த உலகத்தினுடைய ஊருடைய பெரிய அதிகாரம், ஆட்சி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம எல்லாராலும் பொதுவாகவே இது ஒரு பெரிய அருள். இது யார் இடத்துல எல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கிறோமோ அவங்க எல்லாத்தையுமே நம்ம வியப்பா பார்க்கிறோம், உயர்வா பார்க்கிறோம். அல்லாஹ் அவருக்கு ரொம்ப பெரிய அருளை செஞ்சிருக்கிறான், நாளுக்கு நாள் அவர் வளர்ந்துகிட்டே போறாரு, நிறைய செல்வங்கள் வழங்கி இருக்கிறான் அல்லாஹ், நிறைய கண்ணியத்தை கொடுத்துருக்கிறான் அல்லாஹ், ரொம்ப நல்ல பழக்க வழக்கங்களை கொடுத்துருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எதையெல்லாம் அல்லாஹ்வால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற அருள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு நம்ம இடத்துல ஒரு திட்டவட்டமான பதில் இருக்கிறது. அதே போல எதுவெல்லாம் நமக்கு சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் எதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அருளுக்கு எதிரானவைகள் எது அப்படின்னு கேட்டால் அதுக்கு நம்ம இடத்துல பதில் இருக்கிறது. இதுக்கு எதிராக எதுவெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் அந்த லிஸ்ட்ல சேர்த்துருவோம். ஒரு ஒருத்தர் ரொம்ப நோயில வாடிக்கிட்டே இருக்கிறாரு, நோயிலிருந்து மீளவே முடியல, பொருளாதாரத்துக்கு நிறைய முயற்சி எடுக்கிறாரு, ஆனாலும் செல்வம் குவிய மாட்டேங்குது, கடன்ல இருந்து அவரால் மீள முடியல, மற்றவர்களால் அடக்குமுறைகளுக்கு ஆட்படுத்தப்படுறாரு, பெரும் துன்பங்களை டெய்லி டெய்லி சந்திக்கிறாரு, குடும்பத்துல பிரச்சனைகளுக்கு ஆளாகிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை பின்னோக்கி நகர்ந்தது என்று சொன்னால் அது எல்லாமே துன்பங்கள், துயரங்கள், நாம விரும்பத்தகாத நிகழ்வுகள், அல்லாஹ்வுடைய அருளுக்கு எதிரானவைகள் அப்படிங்கிற பட்டியலுக்குள்ள நம்ம எளிமையாக இந்த ரெண்டு பிரிவுகளை வச்சிருக்கிறோம். இது உலகத்துல இருக்கிற எல்லாரும் இந்த பிரிவை சொல்லுவாங்க. இந்த முஸ்லீமா இருக்கணும்னு அவசியம் இல்லை, முஸ்லீமா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவரா இருந்தாலும் சரி, கடவுளை மறுக்கிற நாத்திகர்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த ரெண்டு பிரிவுகளை ஏற்றுக்கொள்றாங்க. இதுவெல்லாம் சிறந்தது, உயர்வானது, அருள் நிறைந்தது, அதுவெல்லாம் அதற்கு நேர் எதிர்மறையானது அப்படின்னு. ஆனா ஒரு முஸ்லீமுடைய பார்வை இப்படி தட்டையாக இந்த எல்லாமே அல்லாஹ்வுடைய அருள், இது எல்லாமே அதுக்கு எதிரானது அப்படின்னு ரெண்டா பிரிக்கவே முடியாது.
நாம எதையெல்லாம் அருள்னு நினைக்கிறோமோ அது எல்லா நேரங்களிலும் எல்லா மனிதர்களுக்கும் அருளாகவே இருந்து விடுவதில்லை. சில நேரங்களில் அருள் என்று நாம் நினைக்கின்ற பல விஷயங்கள் அருளுக்கு எதிரானவையாக மாறிவிடும். அதே போல நாம் எதையெல்லாம் துன்பங்கள், துயரங்கள், இறைவனுடைய தண்டனைக்குரிய செயல்பாடுகள் என்று நாம் நினைக்கிறோமோ அவைகள் எல்லாம் எல்லா நேரங்களிலும் எல்லா மனிதர்களுக்கும் அது துன்பங்களாக துயரங்களாகவே முடிந்து விடுவதில்லை. இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு மெல்லிய கோடு இருக்கிறது. இந்த மெல்லிய கோட்டை யாரு புரிஞ்சுக்கிறாரோ அவர் முஸ்லீம். முஸ்லீமால தான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா முஸ்லீமுக்கு தான் அந்த வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற யாருக்குமே அந்த வழிகாட்டுதல் சொல்லப்படவே இல்லை. ஆனா நம்ம இப்ப எப்படி இருக்கிறோம்னு கேட்டா, மற்றவர்கள் எப்படி அருளை பார்க்கிறார்களோ, மற்றவர்கள் எப்படி துன்பம் துயரங்களை பார்க்கிறார்களோ, அந்த பார்வையிலிருந்து முஸ்லீம்களுடைய பார்வை எப்படி மாறுபட்டிருக்கிறது அப்படின்னு தேடி பார்த்தா ஒரு மாறுபாடுமே இல்லை. மற்றவங்க எல்லாம் அதை நல்லதுன்னு நினைக்கிறாங்க, சந்தோஷமா நினைக்கிறாங்க, அது வேணும்னு ஆசைப்படுறாங்க, அதை நோக்கி ஓடுறாங்க, அதை தேடுறாங்க, வந்துட்டா மகிழ்ச்சி அடைகிறாங்க, அப்படியே அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. இது வேண்டாம்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரியான இழிவுகளும் தவறுகளும் பிழைகளும் அவமானங்களும் வறுமையும் நோயும் நொடியும் ஏற்படக்கூடாது என்று பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்க, அதுல இருந்து விலகுறதுக்கு பாடுபடுறாங்க, விலகி அதுல இருந்து ஓடி அப்படியே மௌத்தா போயிடுறாங்க. மற்றவர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்களோ கிட்டத்தட்ட பெரும்பாலான முஸ்லீம்களுடைய வாழ்வியல் பார்வையும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் திருமறை QURAN இதிலிருந்து மாறுபட்டு சில செய்திகளை சொல்லுகிறது. நீங்கள் அருள் என்று நினைப்பவைகள் எல்லாம் எல்லா நேரங்களிலும் அருளாக இருந்து விடுவதில்லை. நீங்கள் துன்பங்கள் துயரங்கள் என்று நினைப்பதெல்லாம் எல்லா நேரங்களிலும் துன்பங்களாகவும் துயரங்களாகவும் இருந்து விடுவதில்லை. நீங்கள் அருள் என்று நினைப்பது தண்டனைகளாக இருக்கக்கூடும். நீங்கள் நலவு என்று நினைப்பது தண்டனைகளாக இருக்கக்கூடும், பேர் ஆபத்துகளாக இருக்கக்கூடும். நீங்கள் தண்டனைகள் துன்பங்கள் என்று நினைப்பது பேர் அருளாக இருக்கக்கூடும். இதுக்குள்ள அதுவும் இருக்கலாம், அதுக்குள்ள இதுவும் இருக்கலாம். செல்வம்னு நினைப்போம், செல்வம் வந்தா நல்லதுதான், செல்வத்தை வச்சு தர்மம் செய்யலாம், செல்வத்தை வச்சு நல்லா வாழலாம், செல்வத்தை வச்சு நல்ல சொகுசா இருக்கலாம், நல்ல ஆடைகள் வாங்கலாம், நல்லா சாப்பிடலாம், நல்ல வீடு கட்டலாம், நல்ல குடும்பம் நடத்தலாம், பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்யலாம். ஆனா செல்வம் இருக்கிற எல்லோருக்குமே அந்த செல்வம் நன்மைகளை தான் கொண்டு வந்து சேர்க்குமா என்று கேட்டால் பல நேரங்களில் அந்த செல்வம் அவர்களை அவர்களை அழிவிலே தள்ளுவதற்கு, நரகத்திலே தள்ளுவதற்கு, தீமைகளிலே தள்ளுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். QURAN ஒரு இடத்துல சொல்லி காட்டுகிறது, வலவ் பஸத்தல்லாஹு ரிஸ்க லிஇபாதிஹி லபகவ் ஃபில் அர்ல். வலவ் பஸத்தல்லாஹு ரிஸ்க லிஇபாதிஹி லபகவ் ஃபில் அர்ல். பூமியில அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு செல்வத்தை விசாலமாக வழங்கினால் லபகவ் ஃபில் அர்ல், அவர்கள் பூமியிலே அழிச்சாட்டியம் செய்ய துவங்கி விடுவார்கள். வலாக்கின் யுனஸிலு பிகதரி மா யஷா. எனவேதான் அல்லாஹ் சிலருக்கு செல்வத்தை சுருக்கி கொடுக்கிறான்.
செல்வம் இல்லாமல் இருப்பது, செல்வத்திலே வறுமையில் வாடுவது, கடன்பட்ட நிலையிலேயே நீடிப்பது, அதிலிருந்து மீள முடியாமல் துன்பப்படுவது, மேலோட்டமா பார்த்தா எல்லாருமே என்னப்பா வாழ்க்கை அப்படின்னு புலம்புவோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், அந்த மாதிரி சில பேர் நான் வச்சிருக்கிறேன். ஏன் வச்சிருக்கேன் தெரியுமா? அவன் அழிச்சாட்டியம் பண்ணி அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு இருக்காங்க. இந்த பக்கம் பாக்குறமா இல்லையா? செல்வம் கொடுக்கப்பட்டு பெருமையில ஆணவத்துல அழிச்சாட்டியத்துல அந்த காசு பணத்தை வச்சு அநியாயம் அக்கிரமம் செஞ்சு அழிஞ்சு போகிற மனிதர்களை கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோம்ல. அப்ப ஏழ்மை என்பது சில நேரங்களில் உங்களுக்கு என்னவாக இருக்கும்னு கேட்டா அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கும் என்று QURAN சொல்லுகிறது. QURAN ஒரு வசனத்தில் அல்லாஹ் பேசுறான், வலக்கத் அர்சல்னா இலா உமமின் மின் கப்லிக, உங்களுக்கு முன்னாடி உள்ள சமுதாயங்களுக்கு நாம நம்முடைய தூதர்களை அனுப்பி இருக்கிறோம். ஃபஅகத்னாஹும் பில் பஅஸாயி வல்லர்ராயி லஅல்லஹும் யதலர்ரவுன், அவர்களை நாம் வறுமையை கொண்டும் நோயை கொண்டும் சோதித்தோம். லஅல்லஹும் யதலர்ரவுன், ஏன் இந்த சோதனையை கொடுத்தோம் தெரியுமா? அந்த நோயும் வறுமையும் ஏன் கொடுத்தோம் தெரியுமா? அவர்கள் நம்மிடத்திலே பணிந்து திரும்ப வேண்டும் என்பதற்காக. அவன் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், அதுல சில பிழைகள் செய்யறான், சில தவறுகள் செய்யறான். அந்த தவறுகளை அவன் சிந்திச்சு பார்த்து அதுல இருந்து மீண்டு விலகி வரணுன்ற எதுக்கு நமக்கு இந்த அடி? நமக்கே இப்படி நோயிலே கிடக்கிறோம், நம்ம ஏன் இப்படி வறுமையிலே இருக்கிறோம், நம்ம ஏன் தொடர்ந்து துன்பத்திலே இருக்கிறோம், மேலும் மேலும் நமக்கு புதுசு புதுசா துன்பங்கள் வந்துகிட்டே இருக்குதே, என்ன காரணம் அப்படின்னு அவன் அதை நினைச்சு இந்த துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்து அல்லாவின் பக்கம் நம்ம திரும்பிடுவோம், அல்லாவிடத்துல மன்னிப்பு கேட்போம், அல்லாவிடத்துல பாதுகாப்பு கேட்போம், அல்லாவிடத்துல உதவி கேட்போம், அந்த ரப்பு நமக்கு உதவி செய்வான்னு சொல்லி நம்ம பக்கம் உதவி கேட்கிறவனா அவன் பணிஞ்சு வந்துடணும். அதுக்கு தான் இந்த துன்பத்தை கொடுத்தேன். அவன் துன்பம் என்பது எப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்துகிறது? துன்பம் என்பது இறைவனின் இறைவனிடத்தில் நெருக்கி வைக்கிறது. அவன் துன்பத்தை எல்லாம் நம்ம வெறுத்தோம்னா பல நேரங்கள்ல நாம இறைவனிடத்துல நெருங்குகிற வாய்ப்பை இழந்துருவோம். துன்பங்கள் எல்லாமே வெறுப்பிற்குரியவை அல்ல. அந்த துன்பத்தின் வழியாக அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைச்சதுன்னா அல்லாஹ் அதான் காரணம் சொல்றான். அல்லாஹும் யத்தலர்ரவுன், அவர்கள் பணிந்து திருந்துவதற்காகத்தான் இந்த துன்பத்தை கொடுத்தோம். நோயை கொடுத்தோம், வறுமையை கொடுத்தோம், முன்னர் வாழ்ந்த சமுதாயத்துக்கு இந்த மாதிரியான தீங்குகளை கொடுத்தோம். ஏன் அந்த தீங்கு தெரியுமா? அல்லஹும் யத்தலர்ரவுன், அவர்கள் பணிந்து திருந்துவதற்காக. ஃபலௌலா இது ஜாஹும் பஅசுனா தலர்ரவு, தொடர்ந்து பேசலாம். நம்முடைய அந்த வேதனை அவர்களிடத்திலே வந்த பொழுது அவர்கள் பணிந்திருக்க கூடாதா, திருந்தி இருக்க கூடாதா? வலாக்கின் கசத்து குலூபுஹும், ஆனா திருந்தல, அவங்களுடைய உள்ள இறுகி போச்சு. ஒரு தண்டனையோ சோதனையோ வந்த உடனே அதிலிருந்து மீள்றது எப்படின்னு இன்னும் பொருளாதாரத்துல நஷ்டமா சம்பாதிக்கிறது எப்படி, எப்படியாவது சம்பாதிக்கணும், வட்டி வாங்கி சம்பாதிப்போம், ஏமாத்தி சம்பாதிப்போம், ஃப்ராட் பண்ணி சம்பாதிப்போம், பொய் பேசி சம்பாதிப்போம், சம்பாத்தியத்துல நமக்கு குறைவு இருக்கிறதுனால தான் பொருளாதாரத்துல வறுமை வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு அவன் ரூட்டை தப்பா ராங் ரூட் எடுக்கிறான். வலாக்கின் கசத்து குலூபுஹும், ஏன்னு கேட்டா உள்ள இறுகி போச்சு.
ஷைத்தானும் மாக்காத யாமலும், அவன் செய்து கொண்டிருக்கிறதா சரின்னு ஷைத்தான் அதை அழகாக்கி காட்டுறான். பா, ஓடுப்பா, இன்னும் ஓடு, உலகத்துல இன்னும் இன்னும் மூழ்கிக்கிட்டே போ, இப்பதான் நீ ஜெயிக்க முடியும், இப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்னு அவன் செய்யற வேலையை ஷைத்தான் அவனுக்கு அழகாக காட்டுறான். சொல்லிட்டு அடுத்து சொல்றான், பலம்மா நசூமா துக்கிரூபிஹி, அவர்களுக்கு கூறப்பட்ட இந்த அறிவுரையை அவர்கள் மறந்த பொழுது. அல்லாஹ் அறிவுரை சொல்லி, இதுக்கு பேர் அறிவுரையா? நம்ம அறிவுரைனா என்ன நினைப்போம்? ஒருத்தரை கூப்பிட்டு உட்கார வச்சு bayan பண்ணுனா, இது இப்படி நடந்துக்க, அப்படி நடந்துக்க, அப்படி செஞ்சுக்க, இப்படி செஞ்சுக்க என்று சொல்வதற்கு பேர் அறிவுரை நினைப்போம். ஆனா அல்ல சொல்றதை பத்தி பேசல. ஒரு அடியை கொடுத்தான், ஒரு நோயை கொடுத்தான், ஒரு வறுமையை கொடுத்தான். அந்த வறுமையை பத்தி சொல்லுவது எப்படி சொல்றான்? பலம்மா நசூமா துக்கிரூபிகி, அவர்களுக்கு கூறப்பட்ட அறிவுரையை மறுத்த மறந்த பொழுது. அப்ப அது ஒரு அறிவுரை. எனக்கு வருகிற துன்பங்களும் துயரங்களும் நோய்களும் இயலாமைகளும் பலவீனங்களும் அடிகளும் எனக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வழங்கப்படுகிற அறிவுரை. அந்த அறிவுரையை மறக்கிற பொழுது ஃபத்தஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை, அடுத்த அவனுடைய வாழ்க்கையை மாத்திரா. எப்படி மாத்திரான்? ஓடுறானா, உலகத்தை தேடுறானா, சர்ரா நீ தேடுற உனக்கு நான் நிறைய தர்றேன்டானே. ஃபத்தஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை, எல்லா வாசல்களையும் அவனுக்காக நாம் திறந்து விட்டோம். எல்லா அபுவாப குல்லி ஷை. அல்லாஹ் எல்லாம்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் நமக்கு புரியும் தானே? நம்ம எல்லாம்னு சொன்னா ஒரு விஷயத்தை எல்லாம்னு சொல்லி போடுவோம். ஆனா அல்லாஹ் அப்படி சொல்ல மாட்டான். எல்லாம்னா எல்லாம் தான். ஃபத்தஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை, எல்லா வாசலையும். செல்வத்துல மேல போறாரு, அதிகாரத்துல மேல போறாரு, புள்ள குட்டியில மேல போறாரு, மரியாதையில மேல போறாரு, ஆரோக்கியத்துல மேல போறாரு, அறிவுல மேல போறாரு. அவரை மிஞ்சின அறிவாளி இல்லப்பா, அவ்வளவு ஃபிட்டா பாடியை வச்சிருக்காருப்பா, ஆரோக்கியம் அப்படி இருக்குது, ஆள் கம்பீரமா இருக்கிறார், தோற்றம் அப்படி இருக்குது, நல்ல ஆஜானுபாகுவான தோற்றம், போனாலே மக்கள் மரியாதை செய்யறாங்க, அவர் சொல்றதை கேட்டு பணிகிறாங்க, அதிகாரம் அவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்குது, செல்வம் குமிஞ்சு கிடக்குது, பணத்துல மேல, அறிவுல மேல, ஆரோக்கியத்துல மேல, எதுவெல்லாம் பேர் அருள் நினைக்கிறீங்களோ அது எல்லாம் அப்படியே அள்ளி கொடுக்குறான் அல்ல. ஃபதஹனா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை, எல்லா வாசலும் திறந்தாச்சு. ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊது, அவருக்கு வழங்கப்பட்டதை எண்ணி பெரும் மகிழ்ச்சி அவருக்கு. அவருடைய வாழ்க்கையை பத்தி அவர் நினைச்சாருன்னா, அப்பா நமக்கு என்னப்பா குறை, அல்ல நம்ம அப்படி வச்சிருக்கான், நான் ரொம்ப சூப்பரா இருக்கிறேன், என்ன குறை, வியாபாரத்துல குறையா, பிள்ளை பிள்ளையெல்லாம் தங்கம் தங்கமா இருக்குது. மத்தவங்க எல்லாம் பேசிக்குவாங்க, என்ன பிள்ளைங்கப்பா, தகப்பனுக்கு முன்னாடி எவ்வளவு பணிவு, எவ்வளவு மரியாதை, சொன்ன பேச்சு மீறுறது இல்ல. அவருடைய வாழ்க்கையை கொடுக்கப்பட்ட இந்த அந்தஸ்துகளை, மரியாதையை, உலக இன்பங்களை நாம் எதை அருள் என்று நினைக்கிறோமோ அந்த அருள்களை எல்லாம் எண்ணி அவர் எப்படி இருப்பார்னா, ஹத்தா இதா ஃபரிஹூ பிமா ஊத்து, அவருக்கு வழங்கப்பட்டதை எண்ணி அவர்கள் அவர் பெரும் மகிழ்ச்சி அடைகிற பொழுது, கொடுக்கப்பட்டதை எல்லாம் நினைச்சு அவர் ரொம்ப உயர்வா தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இது உயர்வில்லப்பா. ஃபஅகத்னாஹும் பக்தத்தன் ஃபைதாஹும் முப்லிசுன். திடீர்னு ஒரு புடி நம்ம பிடிப்போம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வாழ்க்கையின் மீதே நிராசை ஆகிவிடும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, ஒரே புடி. இப்ப இவனுக்கு கொடுத்தது அவன் சொகுசா இருக்கிறதுக்கு, மகிழ்ச்சி அடைகிறதுக்கு இல்ல, அவனை பிடிக்கிறதுக்கு கொடுத்தோம். அப்படியானால் கொடுக்கப்பட்ட இந்த செல்வம் அருளா தண்டனையா? நாம செல்வம் கொடுக்கப்படுகிற பொழுது அருள் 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 அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், செல்வம் கொடுக்கப்படுற நேரத்துல எல்லாம் கையில பணம் வந்துருச்சு, செல்வம் வந்துருச்சு, பதவியில முன்னேற்றம் வந்துருச்சு, அதையெல்லாம் வச்சுக்கிட்டு மகிழ்ச்சி அடைஞ்சிடாத, அது மகிழ்ச்சிக்குரிய கூறுன்னு மட்டும் நினைச்சிடாத. அதுக்குள்ள மகிழ்ச்சிக்குரிய கூறு இருக்கு, சந்தோஷப்படுற அம்சம் இருக்கு. ஆனா அதுதான், இது சந்தோஷம் தான், இது அருள் தான், இது கிருபை தான் அப்படின்னு நீ நினைச்சிடாத. ஃபகுத்திஅ தாபிருல் கௌமில்லதீன ஸலமு வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அநியாயம் செய்த கூட்டத்தார் வேறறுக்கப்பட்டார்கள். இப்படித்தான் வேற இருப்போம். எப்படி நல்ல நீங்க எதையெல்லாம் பேர் அருள் நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துதான் அழிப்போம். சும்மா சோத்துக்கு பட்டிங்கிற அப்படி அழிப்பு இல்லை. அழிப்பு எப்படி? நீ ரொம்ப பெரிய ஆளு, ரொம்ப உயர்ந்துட்டோம் அப்படின்னு ஒண்ணு நினைக்க வச்சு அழிப்போங்கிறான் அல்லாஹ். இன்னும் அழகா சொல்றான். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய அருள் அனைத்தையுமே, அருள் என்று கருதப்படுகிற அனைத்தையுமே, நாம் எண்ணிக்கொண்டிருக்கிற அனைத்தையுமே அருள் பட்டியலில் சேர்த்து விடக்கூடாது. சரி, அப்ப எதைத்தான் நினைச்சு அருள் பட்டியலில் அருள் பட்டியலில் சேர்த்தா தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். இப்ப அருள்னு நினைச்சா தான் அல்லாஹ் இப்படி எல்லாம் அருளை கொடுத்தியே, உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் ரப்பே அப்படின்னு எப்ப சொல்லுவோம்? அல்லாஹ் எனக்கு அருள் புரிந்திருக்கிறான் என்று எண்ணுகிற பொழுதுதானே. அப்படின்னா எப்படி அருளை கணக்கிடு, இது அருளா இல்லையா என்று எப்படி வரையறை செய்வது? அதற்கான அளவுகோல் கயிறுக்கு QURAN சொல்லுகிறது. வேறொரு இடத்துல சூரத்துல் மூமினூன்ல அல்லாஹ் பேசுறான், அயா சபூன அன்னமா நுமித்துஹும் பிஹி மிம் மாலின் வ பனீன். அவர்களுக்கு செல்வத்தையும் பிள்ளைகளையும் நாம் வழங்கி இருப்பது, அதை பற்றி அவர்கள் என்ன எண்ணிக் கொண்டிருக்கிறார்கள்? நுசாரி உலகும் ஃபில் கைராத், நிறைய நலவுகளை விரைவாக வழங்குகிறோம் என்று அவர்கள் எண்ணுகிறார்களா? பல் லா யஷ்உரூன், இல்லை இல்லை, அவனுக்கு தெரியல, அவன் உணரவே இல்லை. அவனுக்கு பிள்ளைகளை அள்ளி கொடுத்த உடனே, செல்வத்தை அள்ளி கொடுத்த உடனே அவன் அல்லாஹ் நமக்கு நிறைய செய்யறான்ப்பான்னு நினைக்கிறான். இல்லடா, உனக்கு நான் நிறைய செய்யலடா, லா யஷ்உரூன், உன்னை நான் அழிக்க போறேன், நாசமாக்க போறேன். அது புரிஞ்சுக்காம நீ என்னமோ பெருசா நினைக்கிற. அதுல உன் மனசு திருப்தி அடையுது. மத்தவன் மனசு திருப்தி அடையலாம், முஸ்லீம் அல்லாதவர்களின் மனசு திருப்தி அடையலாம், இறை நம்பிக்கை அற்றவர்களின் மனசு திருப்தி அடையலாம். ஆனால் ஒரு முஸ்லீம் எப்படி நம்பணும் தெரியுமா? பட்டியல் போடுறான் அல்லாஹ். எப்படி நீ திருப்தி அடையணும் தெரியுமா?
இன்னல்லதீன ஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன் வல்லதீன ஹும் பிஆயாத்தி ரப்பிஹிம் யூமினூன் வல்லதீன ஹும் பிரப்பிஹிம் லா யுஷ்ரிகூன் வல்லதீன யூதூன மா ஆத்தம் வ குலூபுஹும் வஜிலத்துன் அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன் உலாயிக யுசாரிஊன ஃபில் கைராத் வஹும் லஹா சாபிகூன். ஒரு பெரிய லிஸ்ட் போடுறான் அல்லாஹ். இன்னல்லதீன ஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன். இந்த அப்படியே மேல ஏற ஏற யார் தம் இறைவனை குறித்த அச்சத்தை உள்ளத்திலே பலப்படுத்திக் கொள்கிறார்களோ, இந்த இந்த வளம், இந்த செல்வம், இந்த பொருளாதாரம், இந்த நிலமத்து அல்லாஹ்வுடைய அச்சத்தை உனக்கு அதிகப்படுத்திச்சுன்னா ஓகே, நீ கரெக்டான உனக்கு அருளாக வருகிறது. என்னுடைய படிப்பு, என்னுடைய அறிவு அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொடுத்திருக்கா, என்னுடைய செல்வம் அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொடுத்திருக்கா, என்னுடைய அதிகாரம் அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொடுத்திருக்கா. செக் பண்ணி பாருங்க. அல்லாஹ் சொல்றான், ஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன் வல்லதீன ஹும் பிஆயாத்தி ரப்பிஹிம் யூமினூன். தம் இறைவனின் வசனங்கள் மீது அவர்கள் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். மேல போக போக அல்லாஹ்வுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை கூடுதா அல்லது உலகத்தின் மீது நம்பிக்கை கூடுதா? வல்லதீன ஹும் பிரப்பிஹிம் லா யுஷ்ரிகூன். தம் இறைவனுக்கு யாரை நாங்கள் இணை கற்பிக்க மாட்டோம் என்று இறை கொள்கையில ஏகத்துவத்தில் உறுதிப்பாட்டை கொடுத்திருக்கிறா. மேல போக போக என்ன நடக்குது? எல்லாரும் வேணும், எல்லா சமரசம் வேணும். அப்படின்னா செல்வத்தை காத்துக்க முடியும், அதிகாரத்தை காத்துக்க முடியும், எல்லா தப்பு தண்டாவையும் எல்லா தவறான கொள்கைகளையும் ஏற்றுக்க என்று நாம் மாறுகிறோம். அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஹும் பிரப்பிஹிம் லா யுஷ்ரிகூன். அல்லாஹ்வுக்கு யாரையும் இணை விரிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு நிலையை நோக்கி நீங்க நகர்றீங்களா? வல்லதீன யூத்துவனமா ஆத்தம், நாம் வழங்கியதிலிருந்து அவர்கள் கொடுப்பார்கள். அப்படி நீங்கள் கொடுக்கிறீர்களா? வகுலூபுஹும் வஜிலத்துன் அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன். தம் இறைவனிடத்திலே நாம் திரும்ப செல்ல இருக்கிறோம் என்பதை நினைத்து அஞ்சுகிற உள்ளமுடையவர்களாக இருப்பார்களா? உலாயிக யுசாரிஊன ஃபில் கைராத். இவர்கள்தான் நலவுகளிலே விரைந்து செல்கிறவர்கள். உனக்கு நிறைய நலவு கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்படுறவன் எப்ப சந்தோஷப்படுறேன் தெரியுமா? உனக்கு இந்த நலவுகள் எல்லாம் அருள் எல்லாம் கூட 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 உன்னுடைய ஆன்மீக பாதையில அல்லாஹ்வுடைய நெருக்கத்துல நீ கூடிக்கிட்டே போனா உனக்கு இது அருள். அல்லாஹ்வுடைய பாதை விட்டு தூரமானா, அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டு தூரமானா, அல்லாஹ்வுடைய தொழுகை விட்டு தீர தூரமானா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு தூரமானா, உனக்கு கொடுக்கப்படுகிற செல்வமோ, உனக்கு வழங்கப்பட்ட பிள்ளைகளோ, உனக்கு வழங்கப்பட்ட அதிகாரமோ, உனக்கு வழங்கப்பட்ட மரியாதையோ, உனக்கு வழங்கப்பட்ட கௌரவமோ, உலகத்தில் அருள் என்று கருதப்பட்ட எதுவுமே அல்லாஹ்விடத்தில் அருள் அல்ல. உனக்கு அது அருள் அல்ல, உனக்கு அது தீங்கு என்று QURAN எச்சரிக்கிறது. அருள் அனைத்தும் அருள் அல்ல, அல்லாஹ்விடத்திலே எது நெருக்கி வைக்கிறதோ அதுவே அருள் என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. இந்த பார்வை முஸ்லிமுக்கு மட்டும்தான் இருக்க முடியும், வேற யாருக்கு இருக்க முடியும்? எனவே அப்படிப்பட்ட சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வான்.